நேற்றைய தினம் ஒரு உலக அதிசயம். மேடையில ஒரு இளைஞர் கூட இல்லாம ஒரு கட்சி இளைஞரணி மாநாடு நடத்தி இருக்கு. எங்க பொதுச் செயலாளர் அண்ணன் வந்திருக்காரு. எங்க அண்ணன் ஆனந்த அண்ணன் நடக்கிற ஸ்பீடுக்கு நீ ஓடி வரணும்டா, அவர் ஸ்பீடுக்கு நீ நடக்க முடியுமா? எத்தனை மாநாடு, எத்தனை நிகழ்ச்சி. ஆனா நான் டிவி பாக்குறேங்கன்னா டெய்லி நியூஸ் பார்க்க சொல்லியிருக்கேன், பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதே டெய்லர், அதே வாடகை, ரேம்ப் போட்டு சிவப்பு கம்பளத்தை விரிச்சு பாட்டு போட்டு மதிப்பிற்குரிய மாண்புமிகு முதல் முறை முதலமைச்சரான மு க stalin நடத்தி கூட்டு வந்து மாப்பிள்ளை அவர்தான், ஆனா அவர் போட்டிருக்க சட்டைகள். நான் என்ன கேக்குறேன், சின்ன பையனா கடைக்கோடி தொண்டை, அந்த பேண்ட் கலர் கூட வாடா அப்படியே காப்படிப்பீங்க. கீழ இருந்து துண்டு எடுத்து வீசி அந்த துண்டு எடுத்தவர் போட்டு கீழ இருந்து நம்ம தளபதிக்கு மலர் கொடுப்போம்ல, அப்படி ஒரு பையன் ஓடி போய் சொல்லியிருக்கேன், ஏய் பூவை குடு. அவன் கொடுத்துட்டான். அது அவருக்கு சொல்லல, வாங்கின பூவை என்ன பண்ண தெரியல, என்ன பண்றது அப்படி தூக்கி போட்டு போயிட்டாப்ல.